அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவில் திருத்தேர் உற்சவம் நாளை நடைபெற உள்ள நிலையில் ஐந்து மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பிரம்மோற்சவம் இருபதில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதன் ஏழாம் நாள் பிரபல உற்சவமான தேரோட்டம் கோலாகலமாக நாளை அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு கோவிலில் இருந்து புறப்பட்டு வரதராஜ பெருமாள் காந்தி சாலை தேரடியில் அலங்கரிக்கப்பட்டு தயார் நிலையில் இருந்து தேரில் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளிக்க உள்ளார். இந்த தேர் பவனிக்கான பல்வேறு மாநிலத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்ய உள்ளனர். தேரோட்டத்தின் போது காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியிலிருந்து செங்கழு நீரோடை வீதிக்கு தேர் சென்றதும் கச்சபேஸ்வரர் கோவில் அருகில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல் காமராஜர் வீதி, மடம் தெரு, தாயார்குளம் ரோடு நான்கு முனை சந்திப்பில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டும் அதனை சீர் செய்யவும் பொதுமக்கள் பல்வேறு மாநிலத்திலிருந்து வருகை புரிந்து வரும் நிலையில் எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம் போன்ற ஐந்து மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் முக்கிய சாலை மற்றும் மக்கள்கள் அதிக அளவில் கூடும் பகுதிகளில் தற்காலிக கோபுரம் ஏற்படுத்தி காவலர்கள் பாதுகாப்பில் ஈடுபட உள்ளனர். மேலும் நாளை பணியில் ஈடுபட உள்ள காவலர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இன்றி சுவாமி தரிசனம் செய்து பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. நம் கடமை எந்தவித அசம்பாவிதம் நடைபெற ஏற்படாதவாறு பாதுகாக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என காவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
பாருங்க இன்ஸ்பெக்டர் மதுரை கோபால் என்ன முருகர் கை தூக்குங்க. எஸ்எஸ்ஐ முருகவேல், முருகவேல் வாங்க, எல்லாம் தயவு செஞ்சு வாங்க, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க. திருவட்டி படிக்கிற வாங்க அப்படி. எஸ்எஸ்ஐ முருகவேல், எஸ்எஸ்ஐ வேலு.